Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பால் இல்லாட்டி கூட பால் பவுடர் மட்டுமே யூஸ் பண்ணி ரொம்பவே டேஸ்டியான ஒரு டீ ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து எந்த பிராண்டு பால் பவுடர் உங்களுக்கு கிடைச்சாலுமே வாங்கி வச்சுக்கோங்க. எப்போவுமே பால் பவுடர் பாக்கெட் வீட்டில் இருந்தது அப்படின்னா நமக்கு பால் இல்லாட்டி கூட சில டைமில் வந்து டக்குன்னு பால் பவுடர் யூஸ் பண்ணி நம்ம வந்து டீ போட்டுக்கலாம். நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பிராண்டு மாவு தான் எப்போவுமே வந்து வாங்கி வச்சுப்பேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறது ஒரு பவுலில் தனியாக வச்சுருக்கேன். ஸோ இப்போ நம்ம இதை வந்து எப்படி டீ போடுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம டீ போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வந்து அடுப்பில் வச்சுக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருக்கான அளவு தான் நான் இன்றைக்கி டீ போட போகிறேன். ஸோ அதுக்கான அளவில் தண்ணி வந்து வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி வந்து வச்சுக்கலாம். இப்போது தண்ணி வந்து கொதிக்க ஆரம்பிக்கும் போது இதில் தேவையான அளவுக்கு டீ தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து இஞ்சி போட்டு தான் டீ குடிப்பீங்க அப்படின்னா இந்த டைமில் இஞ்சியும் வந்து நீங்கள் துருவி சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா கொதிச்சு வரணும். நல்லா கொதிச்சு அந்த டீ தூளோட சாயம் எல்லாமே அந்த தண்ணியில் இறங்குனதுக்கு அப்புறமா உங்களோட இனிப்புக்கு தகுந்த மாதிரி சுகர் வந்து சேர்த்துக்கோங்க. சுகரும் வந்து சேர்த்துட்டு நல்லா இதை வந்து கொதிக்க விடலாம். உங்களோட இனிப்புக்கு தகுந்த மாதிரி வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிச்சு தண்ணி வந்து கொஞ்சம் வந்து சுண்டி வரட்டும். அப்போ தான் டீ வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி நம்மளோட சாயமும், அதாவது டீ சாயமும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா திக்காக உங்களுக்கு கிடைக்கும். இப்போ வந்து அது நல்லா கொதிக்கிற ஸ்டேஜில் நம்ம வந்து தேவையான பால் பவுடர் வந்து எடுத்து ஒரு சின்ன பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் வரைக்கும் ஒரு சின்ன ஸ்பூனில் வந்து பால் பவுடர் வந்து சேர்த்துருக்கேன். இப்போது இந்த தண்ணி கொதிக்குது இல்லையா, இதை வந்து அப்படியே சுட சுட அப்படியே டக்குன்னு வந்து நம்ம அதில் ஊற்றிடணும். அந்த பால் பவுடர் நம்ம போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சொம்பில் வந்து ஊற்றிடணும். ஏன் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுனீங்க அப்படின்னா அது வந்து டக்குன்னு அந்த பால் பவுடர் வந்து கட்டியாக ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால எவ்வளோ குயிக்காக நம்ம வந்து அந்த பால் பவுடர் இருக்க சொம்பில் வந்து ஊற்றுறோமோ அந்த அளவுக்கு வந்து டீ நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும், கட்டி வந்து படாமல் இருக்கும். நீங்கள் யாராவது இந்த மாதிரி பால் பவுடர் யூஸ் பண்ணி டீ போட்டுருக்கீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இல்லை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் உங்களுக்கு இந்த மாதிரி பால் பவுடர் வந்து கிடச்சிது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய டிப்ஸ் வீடியோஸும் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ டைம் இருந்தது அப்படின்னா மறக்காமல் சேனலுக்குள்ளே போயிட்டு செக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம சூப்பரான டீ வந்து பால் பவுடர் மட்டுமே யூஸ் பண்ணி நம்ம வந்து போட்டுட்டோம். டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். இந்த நம்ம வந்து பால் பவுடரில் போடுற டீக்கும் நார்மலாக நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக பால் வாங்கி போடுற டீக்கும் எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டுமே உங்களுக்கு வந்து தெரியாது. வாங்குகிற பால் பவுடரை நல்லா பிராண்டடாக வந்து பார்த்து வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை திரும்ப மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.